அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு திருவல்லீஸ்வரர் திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் Ambathur சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நினைவு நாளை முன்னிட்டு புகழ்பெற்ற பாடி திருவல்லீஸ்வரர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதனையடுத்து அறநிலையத்துறை சார்பில் தயார் செய்யப்பட்ட அறுசுவை அன்னதானத்தை சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி உள்ளிட்டோர் தொடங்கி வைத்ததுடன் பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டனர். இந்நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் ஹரிப்பிரியா, செயல் அலுவலர் குமரன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் அறங்காவலர் குழு தலைவர் வானவில் விஜய் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகளை Ambathur சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் வழங்கினார்.